ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோ நான் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஹீரோவா அவனோட டீச்சர் அவங்ககிட்ட கொஞ்சம் பேசணுப்பா அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே லாட்டின்னு ஒரு பொண்ணு இருக்கா. அந்த பொண்ணை ஹீரோக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. இந்த பொண்ணு தான் அப்பா லைப்ரரி இன்சார்ஜ், இவகிட்ட தான் ஈவினிங்குமே மொத்த பொறுப்பும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோவும் அந்த பொண்ணுக்கிட்ட இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிறாரு. இப்போ அந்த பொண்ணு கிளம்பி போனதுக்கப்புறமா நான் அவங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னலப்பா அப்படின்னு டீச்சர் சொல்லும்போதே இங்கே ஹீரோ அதுக்குள்ளே சாரி டீச்சர், நீங்கள் எதை பற்றி பேச போகிறீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. சின்ன வயசுலேருந்தே எனக்கும் பொண்ணுங்களுக்கும் சுத்தமாக செட் ஆகாது. சரி ஆன்லைன்லேயாவது ஒரு பொண்ணை பேசி கரெக்ட் பண்ணிடலாம்னு நினச்சேன். ஆனால் பனியன் போட்டுட்டு பூ போட்டு அண்ட்ராய்ட் போட்டு ஒருத்தன் என்னை ஏமாற்றுவான், நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல டீச்சர் அப்படின்னு ஹீரோ கதற, அட அது இல்லைப்பா, அதை பற்றி பேசலான்னு அவனை கூப்பிடல. நம்ம ஸ்கூலில் பிங்கின்னு ஒரு பையன் இருந்தான், அவனை ரெண்டு மூணு நாளாக காணும், அதை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு டீச்சர் கேட்க, இல்லையே டீச்சர் எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியாதே அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இந்த பிங்கி காணாமல் போன கேஸு ஹீரோவோட அப்பா கிட்ட தான் இருக்குது. அவங்களுக்கு தாரா அப்படின்னு ஒரு அசிஸ்டன்ட் இருக்கா. அவள் அங்கேருந்து வந்து என்ன சொல்கிறா அப்படின்னா, அந்த லைப்ரரியில் இந்த புக் எனக்கு கிடச்சிது பாருங்க, இந்த புக்கை யாரால இவ்வளோ ஷார்ப்பாக ரெண்டாக கட் பண்ண முடியும், இது பார்க்கறதுக்கு ஏதோ மர்மமாக இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறா தாரா. ஹீரோவோட அப்பாவும் சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அப்படியே ஹீரோவை காமிக்கிறாங்க. ஹீரோ டக்ளஸ்ட்டை பேசிகிட்டு இருக்கான். இந்த மாதிரி டீச்சர் என்ன கேட்டாங்க, பிங்கிங்கிற பையனை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமாடா அப்படின்னு ஹீரோ கேட்க, ஆமாப்பா அந்த பையனை ரெண்டு மூணு நாளாக காணோம், எனக்கும் தெரியும், லாஸ்ட்டாக அவன் போட்ட போஸ்ட்டில் கூட வித்தியாசமாக தான் அவன் போஸ்ட் போட்டிருக்கான், இங்கே பாரு அப்படின்னு டக்ளஸ் ஒரு போஸ்ட்டை காமிக்கிறான். ஹீரோவும் அந்த போஸ்ட்டை பார்க்குறான். அதில் அந்த பிங்கி பையன் அந்த புக் ஒரு புக்கை கையில் வச்சுருந்தான் இல்லையா, அதை விரித்து அதில் இருக்க ஒரு பக்கத்தை மட்டும் அப்படியே எல்லாருக்கும் காமிக்கிற மாதிரி வச்சுருக்கான். அவன் பாதி மூஞ்ச மறைச்ச மாதிரி வச்சுருக்கான். அதில் ஒரு பொண்ணு வாரி ட்ரெஸ் போட்டுட்டு உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே காதலில் வீக்காக இருக்கிறவங்களுக்கு காதல் போராளியான இந்த தேவதை வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு லைன் இருக்குது. இதை பார்த்துட்டு ஹீரோ அந்த பேஜ் அப்படியே விரித்து பார்க்குறாரு ஃபோனில். அந்த பொண்ணு பார்க்க அழகா இருக்கே, ஆமாம் அந்த பொண்ணு கூட சூப்பராக தான் இருக்குது, அந்த போராளியே சூப்பராக இருக்கே அப்படின்னு ஹீரோ ஹீரோ சொல்ல, அட பாவி நீ இப்படி தான்டா லவ் பண்ணிக்கணும், அப்படி ஃபோட்டோ பார்த்தே லவ் பண்ண, நிஜமாவே உன்னை ஒரு பொண்ணு லவ்வே பண்ண மாட்டா அப்படின்னு டக்ளஸ் கிண்டல் பண்ணிட்டு இருக்கான் ஹீரோவை. இல்லை இல்லை எனக்கும் கண்டிப்பாக ஒரு பொண்ணு கிடைப்பா அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இப்போ அந்த ஃபோட்டோவை ஜூம் பண்ணி பார்க்குறான். அது பக்கத்தில் அந்த லைன் பக்கத்துலேயே காதல் போராளியான அந்த பொண்ணுக்கு உங்களோட ஹெல்ப் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மூணு விஷயத்த பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கு. ஹீரோ அப்படியே வீட்டுக்கு வரான். அதில் ஃபஸ்ட்டு விஷயமா என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா, உங்களோட பிம்பத்தை காட்டுற ஒரு பொருளை எடுத்துக்கோங்க அப்படின்னு போட்டிருக்கு. அது கண்ணாடி, அதை ஹீரோ எடுத்துக்கிறான். ரெண்டாவது விஷயம் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, பொய் பொருளெல்லாம் கலப்புற ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கோங்க அப்படின்னு போட்டிருக்கு. உடனே ஹீரோ போய் நியூஸ் பேப்பரை எடுத்து வச்சுக்கிறாரு.
மூணாவதாக என்ன போட்டிருக்கோன்னா, ஒரு ஒரிஜினோட ரத்தம் வேணும் அப்படின்னு போட்டிருக்கோம். இப்போ ஹீரோ யோசிக்கிறான், ஆமாம் நம்மளே ஒரு ஒரிஜின் தானே, நம்மளோட ரத்தத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு அவனோட ரத்தத்தை கட் பண்ணி ஒரு பேப்பரில் எடுத்துக்கிறான். இப்போ ஹீரோ என்ன பண்ணுறான்னா, அந்த புக்கில் போட்டிருக்கிற மாதிரியே ஒரு கண்ணாடி, அந்த கண்ணாடிக்கு மேலே நியூஸ் பேப்பர்லாம் கிழிச்சு போட்டு அதுக்கு மேலே அவன் ரத்தத்தை விட்டுருப்பான் இல்லையா, அதில் தீ பற்றிச்சு விட்டு அது கொழுந்து விட்டு எரியுது. இதை எரிஞ்சிட்டு இருக்கும்போதே சுற்றி முற்றி ஹீரோ பார்க்குறான், ஏதாவது மேஜிக் நடக்குதா, ஏதாவது பொண்ணுகின்னு வருதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே எதுவும் நடக்கிற மாதிரி இல்லை. இதை பார்த்துட்டு ஹீரோ, ஆடா இதுவும் பொருளையாக தான் இருக்கும், இது வேணா சும்மா எழுதி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்கிறான். இப்போ ஹீரோ காலையில் வழக்கம் போல் எழுந்துச்சி ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டுருக்காரு. ஹீரோக்கு பின்னாடி இருந்து பொத்துன்னு ஒரு பொண்ணு குதிக்கிற மாதிரி இருக்குது. ஹீரோவும் திரும்பி பார்க்குறாரு. அங்கே ஒரு பொண்ணு நிற்கிறா. ஏன் நீ தானே, உனக்காக தான் நான் இத்தனை வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நல்லபடியாக நீ என்னை ஒருக்கா கூப்பிட்ட, இப்போ நான் உனக்காக வந்துட்டேன், வா, நீ என்னை கூப்பிட்டது மட்டும் பத்தாது, நம்ம சீக்கிரமாக உடல் அளவுலையும் ஒன்றிணையணும், சீக்கிரம் வா அப்படின்னு அந்த பொண்ணு கூப்பிட்றா. இதை பார்த்துட்டு ஹீரோ அடிச்சு பிடிச்சி ஓடலான்னு பார்க்குறாரு. ஆனாலும் அந்த பொண்ணு ஹீரோவை பிடிச்சி இழுத்து வச்சுக்கிறா. உடனே ஹீரோ அப்படியே மெதுவாக திரும்பி, அம்மா இதெல்லாம் ப்ராங்க் தானே, என்ன வேணும்னு தானே இப்படி பண்ணுறீங்க, அம்மா யாரும்மா நீ, ஏன் இப்படி ஏன்ஷியன் கால பொண்ணு மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்க, உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு அந்த பொண்ணை தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து அடிச்சு பிடிச்சி ஓடுறாரு. ஹீரோ வேகமாக ஓடி வந்து அவனோட வீட்டில் வந்து உட்காந்துட்டு, ஐயோ யாருன்னே தெரியல இந்த பொண்ணு எப்படி இல்லாமல் ப்ராங்க் பண்ணுவாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் கேட்குது, ஆமாம் இதுதான் உன் வீடா அப்படின்னு. ஹீரோ திரும்பி பார்க்க அங்கே ஹீரோயின் வந்து உட்காந்துருக்கா. அதாவது இந்த வாரியர் மாதிரி ட்ரெஸ் போட்டு வந்திருக்கா இல்லையா, இந்த பொண்ணு தான் இந்த கதையோட ஹீரோயின். ஹீரோ சட்டுன்னு இந்த பொண்ணை பார்த்து பயந்துறாரு. ஐயோ யாருமா நீ, நீ எப்படி இங்கே வந்த, ஏன்னா என்னை ஃபாலோ பண்ணிட்டே வந்தியா அப்படின்னு ஹீரோ கேட்க, ஆனால் அந்த பொண்ணு என்ன சொல்கிறா, ஹீரோயின் என்ன சொல்கிறான்னா, ஆமாம் இங்கே பாரு, உனக்கு லவ் பண்ண ஆள் இல்லைன்னு தானே நீ என்னை கூப்பிட்ட, அதுக்காக தான் நான் வந்திருக்கேன், நீ லவ் பண்ண ஆள் கூப்பிட்டல, இப்போ நம்ம கண்டிப்பாக உடல் அளவு சீக்கிரம் ஒன்றிணைஞ்சே ஆகணும் அப்படின்னு ஹீரோ கட்டில் தள்ளி அவன் மேலே போய் பொத்துன்னு விழுந்து அவன் வாயை கடிச்சு வச்சிடறா ஹீரோயின். ஹீரோ அப்படியே ஷாக் ஆகி போயிடுறான். பட்டுன்னு அவளை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு இப்போ ஹீரோ என்ன சொல்கிறேன்னா, இங்கே பாருங்கள், ஃபர்ஸ்ட் நைட்லாம் வேண்டான்னு சொல்கிற அளவுக்கு நான் ஒன்றும் நல்ல பையன் கிடையாது, இருந்தாலும் இந்த டேட்டிங்கு லவ் அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நைட்டு அதுக்கப்புறம் வேணால் கல்யாணம் வச்சுக்கலாம் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அதை விட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக ஃபஸ்ட் நைட்லேருந்து ஆ ஆரம்பித்தா எனக்கு கொஞ்சம் சங்கட்டமாக இருக்காதா அப்படின்னு ஹீரோ சொல்லும்போதே ஹீரோவோட ரூம் கதவை அவங்க அம்மா தட்டுறாங்க. ஹீரோவும் ஹீரோயினும் எப்படி எஸ்கேப் ஆக போகிறாங்க, அவங்க அம்மாட்ட மாட்டிப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.